செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். இவரது மனைவி திவ்யா. இவர்களுக்கு திருமணமாகி சஞ்சய் என்கின்ற ஆண் குழந்தை உள்ளது. அந்த குழந்தைக்கு சிறு வயதிலிருந்து அவர்களின் பெற்றோர் தினந்தோறும் தமிழ் பாடலை ஒளிரவிட்டு கேட்க வைப்பது, அதேபோல் புத்தகத்தை வாசித்து எடுத்து கூறுவது உள்ளிட்ட செயல்களை தினம்தோறும் செய்து வந்தனர். அதன்படி ஒன்றரை வயதில் சிறுவன் சஞ்சய் தமிழில் தேசிய கீதம், தமிழ்தாய் வாழ்த்து, கந்த சஷ்டி வரிகள் உள்ளிட்டவை பாடி வந்துள்ளார். இதனை வீடியோ பதிவு செய்து பெற்றோர்கள் அவர்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் காண்பித்துள்ளனர். அப்போது நண்பர் ஒருவர் இதனை நீங்கள் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற செய்யலாம் என்று தெரிவித்துள்ளார். பின்பு அவர்களின் பெற்றோர் கார்த்திகேயன் மற்றும் திவ்யா இணையத்தில் தேடியபோது இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகியவற்றில் பதிவு செய்திருந்தனர். அவர்கள் பதிவு செய்த வீடியோ பதிவை பார்த்துவிட்டு மற்றும் ஆய்வு செய்துவிட்டு இதனை அங்கீகரிக்கும் வகையில் குழந்தை சஞ்சய்க்கு அவர்களுக்கு இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் International Book of World Record சார்பில் உலக சாதனை விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து சஞ்சயின் பெற்றோர் கூறுகையில், ஒரு வயதில் இருந்தே அதிக ஞாபகம் திறன் கொண்டவன் என்றும், எந்த ஒரு பொருளை எங்கு வைத்தானோ அதே இடத்தில் நாளை அவனே சென்று எடுப்பான். அது மட்டுமல்லாமல் சமஸ்கிருத மொழியில் உள்ள பாடலை தெளிவாக மழலையின் மொழியில் பாடுவான். அதேபோல சஞ்சய் என் மகன் என்று சொல்வதை விட சஞ்சய் கார்த்திகேயன் அம்மா என்று சொல்வதில் நான் பெருமை கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார்கள். ஒன்றரை வயதில் உலக சாதனை படைத்த குழந்தை சஞ்சய் அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்த வண்ணம் உள்ளன.
என்னோட நேம் வந்து திவ்யா கார்த்திகேயன். ஆஹ் என்னோட பையன் சஞ்சய் கார்த்திகேயன். ஆஹ் என்னோட பையன் சஞ்சய் கார்த்திகேயன் சொல்றதை விட சஞ்சய் கார்த்திகேயனோட அம்மா நான் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமிதமா இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு பையன் வந்து ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்றரை வயசுல வந்து பதினோரு ரெக்கார்டு அப்படிங்கிறது வந்து யாருமே பண்ணிடாத சாதனையாவே இருக்கும். என் பையன் இன்னும் நிறைய சாதனை பண்ணணும். அவன் இந்த அளவுக்கு பண்ணது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. Thanks.
கெட்டவா கெட்டவா
ம். பாருங்க பாரு, கிட்ட வருவாங்க அவங்க, நின்று எடுப்பாங்க, நீ பாரு.
கெட்டவா கெட்டவா.
வெயிட் சஞ்சய். விட்டுட்டு சொல்லணும். இது பேர் என்ன? சவுண்டா சொல்லுங்க.
இது பேர் என்ன? இதெல்லாம் வை.
விடு விடு.
சஞ்சய், இது பேர் என்ன? இது பேர் என்ன?
கேசு.
இது கேஷ் அப்புறம் சாப்பிடலாம். இது பேர் என்ன?
நெக்ஸ்ட்.
சரி, இது பேர் என்ன?
இது ஆதி.
இது பேர் என்ன? அவன். இது பேர் என்ன?
ஆதி.
அவன். இது பேர் என்ன?
ஆதி.
வேக்கம் கிளீனர். இது பேர் என்ன?
Welcome beginner.
இது பேர் என்ன? காக்க காக்க சொல்லுங்க. கனகவேல் காக்க நோக்க நோக்க
தங்களுக்கு நன்றி நன்றி.
நொடியில் நோக்க நொடியில் நோக்க அப்புறம் தாக்க
தக்க தக்க
அங்க பார்த்து சொல்லு.
தாக்க
தக்க
தடீர தாக்க
தடையற தாக்க.
பக்க பக்க
இங்கே உட்காரணும் அங்கிள் வா.
பாக்க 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 பாக்க
பக்க பாம்பு பாம்பு.
பாவம் பொடிபட
பாவம் பொடிபட.
இஞ்சியும் எங்க.
பில்லி சூனியா பெரும் பகையகல.